தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் vergalaithedi Tamil media. திருமண தடை நீக்கும் பரிகார தலமாகவும் குழந்தை பேறு அருளும் பரிகார தலமாகவும் திகழ்கிறது திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் திருநாராயணபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வேதநாயகி தாயார் உடனுறை வேதநாராயண பெருமாள் திருக்கோவில். இவ்வாலயத்தின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து சுமார் 57 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருநாராயணபுரம் திருத்தலம். இத்தலத்திற்கு வருவதற்கு திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து நம்பர் 1 டோல்கேட் குணசீலம் வழியாக தொட்டியம் வந்து 6 கிலோமீட்டர் பயணித்தால் இவ்வாலயத்தை அடையலாம். தொட்டியம் நகரிலிருந்து இவ்வாலயத்திற்கு வந்து செல்ல ஏராளமான ஷேர் ஆட்டோ வசதிகளும் அமைந்துள்ளது. பிரம்மன், பிரகலாதன், சுக்ரீவன், கருடன், ஹனுமன், அரையர், சோழர்கள் போன்ற பலர் வழிபட்ட பெருமைக்குரியது இத்திருக்கோவில். இதனால் இவ்வாலயம் ஆதிரங்கம் எனவும் போற்றப்படுகிறது. அது தவிர சதுர்வேதி மங்கலம், வேதபுரி, ஆதிரங்கம் என்று பல்வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டு வந்த இந்த ஊர் தற்பொழுது திருநாராயணபுரம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பிரம்மனுக்கு வேத உபதேசம் செய்த திருக்கோவிலாகவும் இவ்வாலயம் திகழ்கிறது. முன்பொரு காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தி வானவராயர் என்ற அரசர் ஆதிக்கத்தை விஸ்தீரணம் செய்வதற்காக மைசூர் நோக்கி படையெடுத்து சென்று கொண்டிருந்தார். இரவு நேரம் ஆனதால் வழியில் மண்மேடாக இருந்த ஒரு இடத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது கனவில் தோன்றிய பெருமாள், நான் பூமிக்கு அடியில் இருக்கிறேன், என்னை மேலே எழுந்தருளச் செய்து எனக்கு உண்டான உற்சவங்களை எல்லாம் ஏற்படுத்திவிட்டு மைசூரை நோக்கி சென்றால் அங்கு இருக்கும் அரசர் பரமபதம் அடைந்து விடுவார். உம்மை அங்குள்ள மக்கள் மன்னராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆட்சி பரிபாலனம் நீ அங்கு செய்யலாம் என்று கூறினார். அந்த அரசனும் அதன்படி இங்கிருந்த மண் துகள்களை எல்லாம் அகற்றி 108 பிராமணர்களை கொண்டு வேத கோஷங்கள் முழங்க பெருமாளை வெளியே கொண்டு வந்து ஸ்தாபிதம் செய்து அவருக்கு உண்டான தேர் திருவிழா போன்ற நிகழ்வுகளை நடத்தி வைத்து திருநாராயணபுரம் கிராமத்தையும் நிலங்களையும் தானமாக இவ்வாலயத்திற்கு அளித்துவிட்டு மைசூரை நோக்கி படையெடுத்து சென்றார். அங்கு அவர் வெற்றி பெற்றார் என்பது தல வரலாற்று தகவலாகும். அசுரர்களின் வேந்தனாகிய இரணியனின் மகன் பிரகலாதன் ஸ்ரீ நாராயணனின் தீவிர பக்தனாக இருந்ததால் அவனை இரணியன் வெறுத்தான். நாராயணர் கடும் கோபத்துடன் நரசிம்ம வடிவில் இரணியனை கொன்று சீற்றத்துடன் நின்றார். சீற்றம் தணிந்த இறைவன் பிரகலாதனிடம், உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று கூறினார். அதற்கு பிரகலாதன், பெருமாளை சாந்த ரூபத்தில் நான் காண வேண்டும் என்று கேட்டான். நீ வேண்டியதைப் போலவே உனக்கு திருநாராயணபுரத்தில் சாந்த ரூபத்தில் காட்சியளிப்பேன் என்று கூறி அவ்வண்ணமே செய்தருளினார் பெருமாள். ஆதி காலத்தில் ஆதிமுக கடவுள் என்று அழைக்கப்படும் நான்முக பிரம்மாவுக்கு நமக்கு தான் எந்த பொருளையும் படைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, நம்மை தவிர யாராலுமே படைப்பு தொழிலை செய்ய இயலாது என்ற கர்வம் ஏற்பட்டது. அந்த கர்வத்தை அகற்றுவதற்காகவும் தம்மாலும் படைக்க இயலும் என்பதை பிரம்மாவிற்கு உணர்த்துவதற்காகவும் பெருமாள் ஒரு விகாரமான உருவத்தை உருவாக்கி பிரம்மாவை சந்திக்க அனுப்பி வைத்தார். பிரம்மா இந்த விகாரமான உருவத்தை பார்த்து பயந்து, யார் இந்த உருவத்தை உருவாக்கி இருப்பார்கள் என்ற கேள்வியுடன் பெருமாளிடம் வந்து விவரத்தை கூறினான். பெருமாளும் எதுவும் தெரியாதது போல படைக்கும் தன்மை உன்னுடையது ஆயிற்றே என்று கூற, ஆம், என்னை தவிர யாராலும் படைக்க முடியாது என்று பிரம்மா கர்வத்துடன் கூறியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து பிரம்மாவிற்கு சில தகவல்களை உணர்த்திய பெருமாள், யார் எந்த தொழிலை செய்தாலும் செய்யும் தொழிலின் மேல் உண்மையான பக்தி இருக்க வேண்டுமே தவிர கர்வம் இருக்கக்கூடாது என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இந்த உருவத்தை நான் தயார் செய்தேன் என்று கூறி அந்த விகாரமான உருவத்தை மறைத்து விடுகிறார் பெருமாள். பிரம்மாவுக்கு ஞானோதயம் ஏற்பட்டு, எனக்கு நீர் மந்தி உபதேசம் வேத உபதேசம் செய்ய வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறார். பெருமாள் உடனே இயலாது என்றும், தாம் பூலோகத்தில் பின்னொரு காலத்தில் காவிரியின் வடகரையில் வேத நாராயணர் என்ற திருநாமத்துடன் எழுந்தருளப் போவதாகவும், அப்பொழுது அங்கு வந்து நாபி கமலத்தில், அதாவது தொப்புள் கொடியில் இருந்து வேத உபதேசம் பெற்றுக்கொள் என்றும் கூறிவிட்டார். பெருமாள் கூறிய அந்த காலம் வந்த பிறகு பிரம்மாவும் இத்தலத்திற்கு வருகிறார். நாபி கமலத்தில் இருக்கும் பிரம்மாவுக்கு பெருமாள் தன் வலது கரத்தால் வேத உபதேசம் செய்தமையால் இத்திருக்கோவில் குருஸ்தானத்திலும் வேதத்தை சிரசில் தலையணையாக கொண்டிருப்பதால் பெருமாள் குருவுக்கும் அதிபதியாகவும் இத்தலத்தில் இருக்கிறார். அதன்படி திருநாராயணபுரத்தில் சாந்த சொரூப மூர்த்தியாக இருந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறார் அருள்மிகு வேத நாராயண பெருமாள் என்று கூறுகிறது இவ்வாலயத்தின் தலபுராணம். காவிரி கரையின் வடகரையில் அமைந்துள்ள திருநாராயணபுரம் திருக்கோவிலின் முகப்பில் உள்ள தீபஸ்தம்பத்தில் கம்பத்தடி ஆஞ்சநேயர் எழுந்தருளியிருக்கிறார். இப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் தங்களுக்குள் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் இவர் முன்பாக வந்து பேசி தீர்த்து கொள்கிறார்கள். மேலும் சத்தியத்தை நிலைநாட்ட இவ்வட்டார மக்கள் கம்பத்தடியானுக்கு முன் சத்தியமாக சொல்வாயா என்று உறுதி செய்யும் வழக்கமும் இங்கு உள்ளது. அதைத் தொடர்ந்து உள்ளே சென்றால் உள் மண்டபம் வழியாக சென்றால் கருடத்தாழ்வாரை தரிசித்தபடி உள்ளே செல்லலாம். கிழக்கு நோக்கிய சன்னதி கொண்டுள்ள அருள்மிகு வேத நாராயண பெருமாளை தரிசிக்கலாம்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் பெருமாளை தரிசிப்பது போலவே இங்கும் வேத நாராயண பெருமாள் சயன கோலத்தில் தரிசிக்கலாம். பெருமாள் சன்னதிக்கு அருகிலேயே வேதநாயகி தாயாரின் சன்னதியும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பெருமாள் சன்னதியில் மூலவருக்கு முன்னால் ஸ்ரீதேவி பூதேவியுடனும் தாயார் சன்னதியில் வேதநாயகி தாயாரும் உற்சவ மூர்த்திகளாக எழுந்தருளியுள்ளனர். மேலும் சிவபெருமானுக்கு உகந்த வில்வ மரத்தடியில் பெருமாளின் திருவடிகள் உள்ளன. இதன் அருகிலேயே ஆண்டாள் நாச்சியார் சன்னதி தனியாக அமைந்திருக்கிறது. ஆண்டாள், ராமானுஜர், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பிள்ளை லோகாச்சாரியார், மணவாள மாமுனிகள் ஆகியோரும் பிரகாரத்தில் வீற்றிருக்கிறார்கள். இத்தலத்தின் மூலவர் விமானம் வேத விமானம் என்று அழைக்கப்படுகிறது. பிள்ளை திருநரையர் அரையர் என்ற பக்தர் தன் மனைவி மற்றும் 6 குழந்தைகளுடன் சுவாமியை தரிசிக்க வந்தார். அப்பொழுது சுவாமி சன்னதிக்கு மேலே பனை ஓலை வேயப்பட்டிருந்தது. அப்பொழுது பனை ஓலையில் தீப்பற்றும்படி சுவாமியே மாய செயல் ஒன்றை நிகழ்த்தினார். அதை கண்டு அதிர்ந்து போன அரையர் சுவாமி மீது தீப்பிழம்புகள் விழாமல் இருக்க மனைவி குழந்தைகளை படுக்க வைத்து அவர்கள் மீது குறுக்காக விழுந்து தன் மீது தீப்பிழம்புகள் விழும்படி தடுத்தார் அந்த அரையர். அவருடைய குடும்பத்தின் மீது அக்கறை கொண்ட அவருக்கு காட்சி தந்த பெருமாள் அனைவருக்கும் மோட்சம் கொடுத்தருளினார். இவ்வாலயத்தின் பிரகாரத்தில் உள்ள ஆழ்வார் சன்னதியில் பிள்ளை திருநரையர் அரையர் எழுந்தருளியிருக்கிறார். அவரையும் கண்டு தரிசிக்கலாம். புஜங்க சயனத்தில் ரிக், யஜூர், சாம, அதர்வன என்ற 4 வேதங்களையும் தலையணையாக ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு நாபி கமலத்தில் இருக்கும் நான்முக பிரம்மாவுக்கு வேதம் உபதேசம் செய்யும் திருக்கோலத்தில் வேத நாராயண பெருமாள் இத்தலத்தில் எழுந்தருளியுள்ளார். பெருமாளின் திருவடியில் ஸ்ரீதேவியும் பூதேவியும் எழுந்தருளியிருக்கின்றனர். இரணியனை அழித்த பொழுது உக்கிர நரசிம்மராக பிரகலாதனுக்கு குழந்தை வடிவில் காட்சி தந்தவர் இந்த சுவாமி. இதனால் சுவாமியின் பாதத்தில் 3 வயது குழந்தையாக பிரகலாதனும் காட்சியளிக்கிறான். இங்கு ஆதிசேஷனும் அவரது மனைவியும் வேத நாராயணரை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மேலே ஆதிசேஷன், கீழே அவரது மனைவி என்று இங்கு 10 தலைகளுடன் நாகத்தை தரிசிக்க முடிகிறது. இந்த அமைப்பை காண்பது மிக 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 அரிது. நாகதோஷம், களத்திர தோஷம், திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து 10 முக ஆதிசேஷ தம்பதியருடன் காட்சியளிக்கும் பெருமாளை வழிபட்டால் அவர்களுடைய தோஷம் நிவர்த்தியாகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள்.
இக்கோவில் திருமண பாக்கியம் அருளும் திருநாராயணபுரம் என்றே அழைக்கப்படுகிறது. பிரம்மா உபதேசம் பெற்ற திருக்கோவில் என்பதால் கல்வி வழிபாட்டுக்குரிய கோவிலாகவும் திகழ்கிறது. பெருமாளுக்கு திருவோணம், ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இத்தலத்தில் ஜாதகத்தில் குரு பலமின்றி இருந்தால் திருமணம் தள்ளி போகும். இந்த தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்திற்கு வந்து வேத நாராயண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து சன்னதியில் 27 அகல் தீபம் ஏற்றி ஜாதகத்தை பெருமாளின் திருவடியில் வைத்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவர்களுடைய திருமண தடை நீங்கி கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறும். இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை அல்லது தோஷம் உள்ளவர்களின் ஜென்ம நட்சத்திரத்தன்று செய்வது விசேஷமாக கருதப்படுகிறது. மேலும் 5 நெய்விளக்கு ஏற்றி வெண்தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட கல்வி மேம்படும், தொழில் விருத்தியாகும், வியாபாரம் செழிக்கும் என்பதும் பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பிரம்மாவின் கர்வத்தை ஒடுக்குவதற்காக இத்திருக்கோவிலில் வேத நாராயணராக இருந்து பிரம்மாவுக்கு வேத ஞானம் செய்தருளினார். மேலும் இக்கோவிலில் வேத நாராயண பெருமாள் குருஸ்தானத்தில் இருந்தும் புதனுக்கு அதிபதியாக இருந்தும் காட்சியளிக்கிறார். இதனால் இத்திருக்கோவிலுக்கு வந்து பெருமாளை வணங்கி வேண்டிக் கொண்டால் கல்வியும் ஞானமும் கைகூடும் என்பது நம்பிக்கை. கல்வி ஞானம் வேண்டுவோர் 5 நெய் தீபம் ஏற்றி புத்தகம் பேனாவை வேத நாராயண பெருமாளின் திருவடியில் வைத்து அர்ச்சித்து வழிபட்டால் கல்வி மேம்படும், ஞானம் சிறக்கும். வேத நாராயண பெருமாளும் வேதநாயகி தாயாரும் ஞானம் வழங்கும் அற்புத திருக்கோவிலாக இந்த திருநாராயணபுரம் திகழ்கிறது. ராமானுஜர் இங்கு வந்த பொழுது வேத நாராயண பெருமாள் ராமானுஜரிடம் காவிரியில் நீராடி வெள்ளை ஆடை உடுத்தி வா என்று கூறினாராம். ராமானுஜரும் அவ்வாறே வந்திருக்கிறார். சித்திரை மாத திருவாதிரை நட்சத்திரத்தன்று ராமானுஜர் வெள்ளை உடை அணிந்து புறப்பாடாகிறார். இத்திருத்தலத்தில் சிறப்பு வாய்ந்த வைணவ திருக்கோவில்களில் ஒன்றாக விளங்கும் இந்த திருநாராயணபுரம் வேத நாராயண பெருமாள் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் தேரோட்டம் நடைபெறும். 11 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் 9ஆம் நாளில் தேரோட்டம் படு விமர்சையாக நடைபெறுகிறது. உபநாச்சியார்களுடன் திருத்தேரில் வேத நாராயண பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தலும் பின்னர் வடம் பிடித்தலும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த வைகுந்த ஏகாதசி திருவிழாவைப் போலவே திருநாராயணபுரத்திலும் வைகுந்த ஏகாதசி 21 நாட்கள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. பகல் 10 ராப்பத்து நாட்களில் சுவாமி புறப்பாடும் தொடர்ந்து பரமபத வாசல் திறப்பும் இங்கு படு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்கிறார்கள்.
ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெறுவது போலவே இந்த கோவிலிலும் பங்குனி உத்திர திருநாளன்று சேர்த்தி சேவை நடைபெறுகிறது. அப்பொழுது வேதநாயகி தாயாருடன் வேதநாராயண பெருமாள் எழுந்தருளி சேர்த்தி சேவையில் பக்தர்களுக்கு திருக்காட்சி அளிக்கிறார். இதை தவிர புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி உற்சவம், ஹனுமன் ஜெயந்தி ஆகிய விழாக்களும் சிறப்பாக இவ்வாலயத்தில் நடைபெறுகிறது. இவ்வாலயம் காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இத்திருக்கோவிலின் தொலைபேசி எண்கள் 9976611898. இதை தவிர 9894806131. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் ஆன்மீக திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.